வணக்கம், இது உங்கள் Tamil Trends. 5 ரூபாய் நாணயங்களின் புழக்கத்தை நிறுத்திய RBI ஏன் தெரியுமா? இந்திய ரிசர்வ் வங்கி இந்தியாவின் நிதி சார்ந்த விவகாரங்களை கையாண்டு வருகின்றது. அந்த வகையில் RBI அவ்வப்போது நிதி மற்றும் வங்கிகள் சார்ந்த சில முக்கிய அறிவிப்புகளை வெளியிடும். அந்த வகையில் தற்போது ரிசர்வ் வங்கி குறித்து ஒரு முக்கிய அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இந்த அறிவிப்பால் பொதுமக்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். அதாவது 5 ரூபாய் நாணயங்களை புழக்கத்தில் இருந்து நிறுத்தி விடலாம் என RBI திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இதனால் இனி 5 ரூபாய் நோட்டுகள் செல்லாதா? 5 ரூபாய் நாணயங்களை என்ன செய்ய வேண்டும் என்பது குறித்து பொதுமக்கள் குழப்பமடைந்துள்ளனர். உலகில் உள்ள ஒவ்வொரு நாடும் தனக்கென தனி நாணய பட்டியலை கொண்டிருக்கும். அதில் பலவிதமான வெவ்வேறு மதிப்புகளை கொண்டு ரூபாய் நோட்டுகள் மற்றும் நாணயங்கள் இடம்பெற்றிருக்கும். அந்த வகையில் இந்தியாவும் தனக்கென தனி நாணயங்களையும் ரூபாய் நோட்டுகளையும் கொண்டுள்ளது. அந்த ஒவ்வொரு நாணயம் மற்றும் ரூபாய் நோட்டுகளுக்கும் ஒரு மதிப்பு உள்ளது. குறிப்பாக 1 ரூபாய், 2 ரூபாய், 5 ரூபாய் மற்றும் 10 ரூபாய், 20 ரூபாய் நாணயங்களும் 10 ரூபாய், 20 ரூபாய், 50 ரூபாய், 100 ரூபாய், 200 ரூபாய், 500 ரூபாய் மற்றும் 2000 ரூபாய் என பல வகையான ரூபாய் நோட்டுகளையும் புழக்கத்தில் வைத்துள்ளது. தற்போது இந்தியாவில் 2 வகையான 5 ரூபாய் நாணயங்கள் புழக்கத்தில் உள்ளன. அதாவது தடிமனான சில்வர் நிற 5 ரூபாய் நாணயம் மற்றும் பித்தளையால் ஆன மெல்லிய தோற்றம் கொண்ட 5 ரூபாய் நாணயம். தற்போது இந்த தடிமனான சில்வர் நிற நாணயத்தை தான் ரிசர்வ் வங்கி புழக்கத்திலிருந்து நீக்க திட்டமிட்டுள்ளது. இந்த நாணயத்தை தயாரிப்பதற்கு அதிக செலவு செய்யப்படுவதே இதற்கு முக்கிய காரணமாகவும் கூறப்படுகின்றது. அதாவது இந்த 5 ரூபாய் நாணயத்தை தயாரிக்க பயன்படுத்தப்படும் உலோகத்தை பயன்படுத்தி ரேசர் பிளேடு போன்ற பொருட்களை தயாரிக்கலாம் என்று கூறப்படுகின்றது. ஒரு ரேசர் பிளேடே 5 ரூபாய் முதல் 10 ரூபாய் வரை விற்பனை செய்யப்படும் நிலையில் ஒரு 5 ரூபாய் நாணயத்திற்காக 5 ரேசர் பிளேடுகளை தயாரிக்கும் அளவிலான உலோகங்களை பயன்படுத்துவது சிறப்பானதாக இருக்காது என்று RBI திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. எனவேதான் தடிமனான 5 ரூபாய் நாணயங்களை புழக்கத்திலிருந்து நீக்கியுள்ளது. தடிமனான 5 ரூபாய் நாணயம் நீக்கம் செய்யப்பட்டுள்ள நிலையில் பித்தளையால் ஆன 5 ரூபாய் நாணயம் புழக்கத்தில் இருக்கும் என்று கூறப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க நண்பர்களும் பார்க்க ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். இது உங்கள் Tamil Trends.